ஓம் சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் astro sai selvam மதுரை. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை. நட்சத்திரம் பூராடம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு உத்திராடம். திதி தேய்பிறை தசமி காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை, பிறகு ஏகாதசி. ஏகாதசி ஒரு பவித்திரமான நாள். மகாவிஷ்ணு பெருமாளுடைய வழிபாடு நமக்கு நல்ல அருளை பெற்றுத்தரும். மிதுன ராசிக்கு இன்று எட்டு இருபத்தெட்டு முதல் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் தேய்பிரையாக இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் பெரிதாக ஒன்றும் படுத்தாது. வாருங்கள், அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்கணும் என்பதை பார்ப்போம். மேச ராசி தொழில் சிறக்குங்க, தன லாபங்கள் அனுகூலம், குடும்பத்தில் நல்ல மேன்மை. என்ன காரணம்? ராசியில் குரு அற்புத பேரொளி, பத்தாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் நல்லபடியாக இருக்கும், குடும்பம் மேம்படும். மதியம் மூணு மணிக்கு மேலே உத்திராட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் சனியோடு சேர்ந்திருக்காரு. மதியத்திற்கு மேல் மூன்று மணிக்கு மேலே கொஞ்சம் தொழிலில் பிரயாசப்படணும், வார்த்தையில் கவனம் இருக்கணும், அவ்வளோதான். ரிஷபம், இன்று தொழிலில் கவனம் செலுத்துவீர்கள் செலுத்துவீர்கள். வேலை சிறக்கும், முயற்சி சிறப்பு. கண்டிப்பான முறையில் வெளியூர் பயணங்கள் உண்டு, சுப செலவுகள் உண்டு. மதியத்திற்கு மேல் வாகனம் கவனம், வாகனத்தில் செய்கிறது கவனம், குடும்பத்தில் அனுசரித்து போகணும். வாகனம் ஏன் கவனம்ன்றேன்? நாலாம் இடம் வாகனம் சூரியனோட சேர்ந்திருக்காரு. அதனால தான் அந்த மதியத்துக்கு மேலே அந்த நட்சத்திரம் வருது. அந்த நட்சத்திரம் வரும்பொழுது அதோடைய பலனை அது கண்டிப்பாக செய்யும். கோல்சாரத்தில் நட்சத்திர பலன் உண்டு. மிதுன ராசி முயற்சியால் அதிர்ஷ்டங்கள் உண்டு, தொழில் மேன்மை உண்டு, குடும்ப உறவு சிறக்கும், வேலையில் திருப்தி. மதியத்திற்கு மேல் பேச்சில் கவனம். இரவு எட்டு இருபத்தெட்டுக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் தேய்பிறை அமைப்பாக இருந்தாலும் மனதை குழப்பும் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் குரு பார்வையாலே அதை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும் கண்டிப்பான முறையில். கடகராசி அஷ்டமச்சனி என்பதை நினைவில் கொண்டு பலன்களை பார்ப்போம். தொழில் வருமானம் சிறப்பு, வேலை திருப்தியாக கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் வந்து விட்டு கொடுத்து செல்லணும், இதுதான் முக்கியமான விஷயம். அஷ்டமச்சனினா இரண்டாம் பாவத்தை குடும்பஸ்தானத்தை தொடர்பு கொள்ளும். சனி மட்டும் தொடர்பு கொண்ட பிரச்சனை இல்லை. சூரியனை சேர்ந்து இரண்டாம் அதிபதியும் சனியோட பாதிக்கப்பட்டு பார்க்கறதுனால கொஞ்சம் க கவனமாக நம்ம பேசணும். இது உறுதியானது. மதியத்திற்கு மேல் பேச்சிலும் வருமானத்திலும் கவனம் இருக்கணும். பாக்கியெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும். சிம்ம ராசி இன்று சுகமான அனுபவங்கள் உண்டு, தொழில் அதிர்ஷ்டங்கள் உண்டு, வேலை சிறக்கும் கண்டிப்பான முறையில். மதியத்திற்கு மேல் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். கடகமும் சிம்மமும், கடகத்துக்கு அஷ்டம சனி, சிம்மத்துக்கு வந்து கண்டக சனி. சனி சூரியனோடு இணை இணைந்திருக்காரு, கடுமை கூட. கரெக்டாக அந்த கோல்ச்ச நான் சொல்கிற பலன்களை பாருங்கள், நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும். கன்னிராசி வேலை தொழிலில் கவனமாக இருக்கணும். நினைத்தபடி தொழில் செய்து லாபத்தை பெறக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். மதியத்திற்கு மேலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். குடும்ப உறவு நன்று. துலாம் ராசி தொழில் நல்ல, துலாமுக்கு விருச்சிகத்துக்கும் நல்ல பலனுங்க. தொழில் நல்ல திருப்தியாக வருமானம் வரும், லாபம் லாபங்கள் கிடைக்கும். வேலையில் உற்சாகம் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப மேன்மை உண்டு. சகோதர வழியில் சிறப்புகள் உண்டு, உதவிகள் உண்டு. உங்களால் அவருக்கும் அவரால் உங்களுக்கும் சிறப்புகள் உண்டு. மதியத்திற்கு மேலே பேச்சில் கவனம். இரண்டாம் பாவம் சூரியன் சனி, அதை பார்த்துக்கிறணும். விருச்சிகம் தொழிலில் லாபம், குடும்பத்திற்கான செலவுகளை இன்னைக்கு செய்யக்கூடிய கட்டாயம் கண்டிப்பாக இருக்கும். வருமானம் வரும். செலவு செய்யணும்னு வருமானம் கண்டிப்பாக வரும். முயற்சி பலிதமாகும். மதியத்திற்கு மேல் வாகனத்தில் கவனம். சூரியன் சனி நினைவு தான். தனுசு இன்று அதிர்ஷ்டமான நல்ல நாள். குடும்ப மேன்மையாக இருக்கும். குழந்தைகளால் அனுகூலங்கள் இருக்கும். அவர்களால் பிரயோஜனமாக உங்களுக்கு சம்பவங்கள் நிகழும். முயற்சியுடன் தொழில் மதியத்துக்கு மேலே தொழிலில் கவனம் இருக்கணுங்க, கண்டுக்குங்க. மகரம் வெளியூர் பயணங்கள் நன்மை தரும் என்றாலும் தொழில் சிறப்பு, குடும்ப மேன்மைகள் உண்டு. மதியம் மதியத்துக்கு மேலே குடும்பத்தில் கவனம், வெளியில் செல்லும் பொழுது கவனம், வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகர ராசி இரண்டாம் இடத்தில் முக்கியமான ஸ்தானம் இல்லையா? இரண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதியும் சனி சேர்ந்திருக்காங்க. புதன் இருக்கிறது பெரிய வெளிச்சம்லாம் கிடையாது, வெடிபல்பு மாதிரி தான் புதன். அதனால் கவனமாக நம்ம இருக்கணும். கும்பம் ஜென்மச்சனி, விட்டு கொடுத்து செல்லணும். முயற்சி பலிதம், மூணாம் இடத்துல முயற்சி பலிதம். குடும்ப மேன்மை உண்டு. ஆனாலும் சிம்மத்துக்கு சூரியன் சனி ராசியை பார்க்கறது மாதிரி கும்பத்துக்கு சூரியன் சனி அங்கேயே இருக்கார். புதன் இருக்கிறதெல்லாம் பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்காத அமைப்புங்க. புதன் சிறிய ஒரு வெளிச்சத்தில் சிறிய கிரகம் தான். அதனால் அந்த இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை மட்டும் மனசில் வைங்க. வருமானத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைவில்லை. மீனம் தொழில் மேன்மை, ரெண்டாம் இடத்துல குரு, குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும். விரயச்சனி, செலவுகளை கட்டுப்படுத்தணும். சனி இருந்தால் செலவு. சூரியன் அங்கே இருக்கார், ஆறாம் அதிபதி. கடன் கொடுக்கறது கொடுக்கறது மூலம் கூட உங்களுக்கு விரயமாகும், தெரியுதா? நோய், அதாவது ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது பெருசாக இல்லாட்டாலும் செலவு செய்கிறத நீ சிக்கனப்படணும். எதிர்காலத்தை நினச்சி அடுத்து வந்து ஜென்மச்சனி வரப்போகிறத கவனத்தில் கொண்டு தசாபுத்திகள் எப்படி இருந்தாலும் ஜென்மச்சனி சில மன அழுத்தங்களை கொடுக்குங்கிறதுனால தொழில் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தி வாழுங்கள். இதுதான் உங்கள் எச்சரிக்கை. அனைத்து ராசியினருக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு ஜோதிட செய்தி விழிப்புணர்வு. பூராட நட்சத்திரம் நட்சத்திரத்தில் உள்ள பெண்களுக்கு கழுத்தில் நெடுநாட்கள் நூலாடாதுங்கிற கணக்கில் பூராடம் நூலாடாது, க பூராடம் கழுத்தில் நூலா நூலாடாது. இது எவ்வளவு அறிவீனமான சொல் தெரியுமா ஜோதிடத்தில்? இப்படிலாம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு பூராடம், எங்கேயோ ஒருத்தருக்கு கிரக அமைப்பில் படி தாலி பாக்கியம் இல்லாமல் போக, அது இன்னொரு ஜோதிடர் ஆமாம் இங்கேயும் அப்படி தான் இருக்குன்னு ரெண்டு பேர் மூணு பேர் ஜாதகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம விதிகளை எழுதவே முடியாது. நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராமே அமங்கலமான அமைப்பாக நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி கிடையவே கிடையாது.
எப்போ அதிக, அதாவது மைனஸாக பேச வேணாம், நல்லாவே பேசுவோம். நெடுநாட்களுக்கு பெண்களுக்கு அந்த மாங்கல்ய பலம் எப் எப்படி இருக்கும், அதாவது எப்படி இருந்தால் அந்த மாங்கல்ய பலம் இருக்குங்கிறத மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன். ஏழாம் இடம் கணவனை குறிக்கக்கூடிய இடம், அங்கே வெளிச்சம் இருக்கணும். சுப சனி ராகு செவ்வாய் இருக்கக்கூடாதுங்க. சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும். ஏழாம் அதிபதியும் நல்லா இருக்கணும். இவர்கிட்ட பூராமே பாவக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது. சனி பார்த்துட்டாலே ஆயுளை குறைக்கும். யார் ஆயுளை? கணவனது ஆயுளை குறைக்கும். அப்போ நூலாடாமல் போகும். இது எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த கிரக நிலைகள் இருந்தால் இருக்கத்தானே செய்யும். பூராட நட்சத்திரம் மட்டும் என்ன? இதெல்லாம் ஜோதிடத்தை மக்களுக்கு நம்பிக்கையை இழக்க செய்யக்கூடிய வார்த்தைகள். இதெல்லாம் யாரும் நம்ப வேணாம். அப்படியான பழமொழிகளில் எந்தவித அர்த்தமும் இல்லை. ஜாதக அனுகூலம்.